அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. அதிமுக சட்டசபையில எதிர்க்கட்சி தலைவராக cv shanmugam வருவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கிறது. நம்ம அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். எல்லாரும் சொல்லுவீங்க, என்னங்க நீங்க வாட்ட உட்காந்துட்டு எதை வேணாலும் பேசிட்டு போயிடுறீங்க, எப்படிங்க வருவாரு? அவர் தான் வந்து எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கார்ல, cv shanmugam எப்படி வர முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஏன் வரக்கூடாது? வருவதற்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது. இப்போ அதை பத்தி நம்ம பார்க்கலாமா? இப்ப எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். எப்படி இருக்கிறாரு? 2021 ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட இருந்ததுனால இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரு. இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கிற இடமே தெரியாம போயிடும். எடப்பாடி பழனிசாமி எல்லாமே சூழ்ச்சியோட தான் வேலை செய்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டுக்கொண்டாங்கிறதுக்காகவே இதை 10.5% இடஒதுக்கீடை வன்னிய பெருமக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஆனா அந்த 10.5% வந்து தென் மாவட்ட மக்களை வந்து ரொம்ப பாதிக்குதுன்னு சொல்லிவிட்டு இங்க மிகப்பெரிய அளவுல எதிர்ப்புல இருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சமூக மக்கள் வந்து அதிகமாக வாழ்றாங்க. தென் மாவட்டத்தை பொறுத்தளவுல முக்குலத்தோர், இங்க கொங்கு பகுதியை பொறுத்தளவுல கவுண்டர், அங்கிட்டு பாத்தீங்கன்னா வன்னிய பெருமக்கள், இப்படி நிறைய பேர் வந்து வாழக்கூடிய இடங்கள் வந்து இருக்கு. எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி தொகுதியில ஜெயிக்கிறதுக்கே வன்னியர்களுடைய ஓட்டு தேவைப்படுது. அதனாலதான் அவசர கோலத்துல ஒரு அரசாணையை வெளியிடுறாரு. 10.5% இடஒதுக்கீடை கொடுக்குறாரு. கொடுத்த அந்த 10.5% இடஒதுக்கீடாவது வன்னிய பெருமக்களாவது அதை வந்து பயன்படுத்துறாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஏன்னா ஒரு பாதுகாப்பு இல்லாம அந்த 10.5% இடஒதுக்கீடை கொடுத்தா யார் அந்த அனுபவிக்க முடியும்? அனுபவிக்க முடியாது. இன்னைக்கு வந்து வன்னிய பெருமக்களையும் ஏமாத்தி, இங்க தென் மாவட்டத்து மக்களையும் ஏமாத்தி இன்னைக்கு ஆக முதல்ல அதிமுகங்கிற கட்சியை அழிக்கிறதுக்கு துணிஞ்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இப்ப தொடர் தோல்விகளை கொடுத்துட்டு வர்றாரு. நீங்க எல்லாரும் பேசுவீங்க, என்னங்க இதையே பேசிட்டு இருக்கீங்க, என்ன தொடர் தோல்வியை கொடுத்துட்டாரு, அதுலயும் நாங்க வந்து இப்ப 2021லாம் ஜெயிச்சிருக்கோம்ல, ஒரு 60 தொகுதிக்கு மேல ஜெயிச்சிருக்கோம்ல அப்படின்னு நீங்க சொல்லலாம். அந்த 60 தொகுதிக்கு மேலையும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட இருந்ததுனாலதான் இடம் அதை ஜெயிக்க முடிஞ்சது. இன்னைக்கு அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கார். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் என்ன செஞ்சிருக்கணும்? அதிமுக வந்து பாராளுமன்ற தேர்தலே அந்த இடத்துல 2வது பிளேஸ்ல இருக்குல்ல, நீங்க வந்து அந்த இடத்துல போட்டி போட்டிருந்தீங்க அப்படின்னா வெற்றி பெற்றிருந்திருக்கலாம். இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சிட்டாரு அப்படின்னா, தொடர் தோல்விகளை நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், 10 தொடர் தோல்வியை நம்ம வந்து கொடுத்துட்டோம், 11வது தோல்வியை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து நம்ம புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அதிமுகங்கிற ஒரு பேர் இயக்கம் அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் புறக்கணிக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி. அதுல இன்னொன்னு இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா, cv shanmugam நம்மளை விட பெரிய ஆளா வளர்ந்துடக்கூடாது.
அப்படி வளர்ந்துட்டார் அப்படின்னா நமக்கான மரியாதை இருக்காது. ஏன்னா இப்பவுமே வந்து cv shanmugam வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மரியாதை கொடுக்கறதில்ல, அது வேற விஷயம். இருந்தாலும் அந்த அந்த கணக்குல வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து போறாரு. அப்ப cv shanmugam சொல்லக்கூடிய ஆட்களை அந்த இடத்துல போட்டிருந்தா கண்டிப்பா ஜெயிச்சிருக்கும் அதிமுக. அப்படி ஜெயிச்சுட்டா என்ன ஆகும்? சிவி சண்முகத்துக்கு மதிப்பு மரியாதைலாம் ஏறிடும். அவர் ஒரு ஆளுமையா வந்து அந்த இடத்துல இருப்பாரு, நமக்கான மரியாதை கிடைக்காது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. 6 அமைச்சர்கள் போய் எடப்பாடி பழனிசாமி போய் சந்திச்சாங்க. Sengottaiyan, CV Shanmugam, Natham Viswanathan, SP Velumani, Thangamani, Anbazhagan, இந்த 6 பேரும் போய் சந்திச்சாங்க. சந்திச்சு கட்சி ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தினாங்க. எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கிறல. எடப்பாடி பழனிசாமி ஏன் ஏத்துக்கிறல அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உள்ள வந்தா கண்டிப்பா வந்து நமக்கான மரியாதை இருக்காது அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். நம்ம பிடி தளர்ந்து போகும், நம்ம பேச்சை எவனும் கேட்க மாட்டான் அப்படிங்கிற நினப்புல தான் எடப்பாடி பழனிசாமி வேணான்ட்டார். இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களும் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கையெழுத்து போட்டு தான் இன்னைக்கு வந்து cv shanmugam வந்து ராஜ்யசபா எம்பியா இருக்கார். எடப்பாடி பழனிசாமி என்ன ஒரு கணக்கில் இருக்காரு அப்படின்னா, வன்னிய பெருமக்களுடைய வாக்குகள் மட்டும் நமக்கு வேணும், ஆனா அந்த இனத்துல இருந்து யாராவது ஒருத்தர் பெரிய ஆளா வந்துடக்கூடாது அப்படின்னு அந்த நினப்புல வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. அதனாலதான் இவர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையே வந்து புறக்கணிச்சார். இன்னைக்கு cv shanmugam வந்து திமுகவினுடைய எதிர்ப்பு நிலையில வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஆள். திமுகவினுடைய எதிர்ப்பு நிலையில தான் அதிமுகவே உருவானது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதே அதனாலதான். இன்னைக்கு வந்து அதனுடைய கொள்கையை வந்து அப்படியே கடைபிடிக்கக்கூடிய ஆளு, எந்த இடத்துலையும் வந்து திமுகவை விமர்சனம் பண்ணக்கூடிய ஆளு, எதிர்த்து பேசக்கூடிய ஆளுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது cv shanmugam தான். ஆனா திமுகவை எதிர்த்து பேசுறது எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரோ அதை பூரா திமுக வந்து செஞ்சு கொடுக்கறதுனால திமுகவை பத்தி யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு கணக்கா இருக்குது. தங்கமணி வேலுமணி எல்லாம் என்ன பண்றாங்க, இதே பிஜேபியோட நம்ம கூட்டணி போட்டிருந்தோம்னா இன்னும் ஒரு பல இடங்களை வந்து வெற்றி பெற்றிருக்கலாம்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்ல வந்து சொல்றாங்க. டி ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, அந்த அவங்க சொல்றதெல்லாம் வந்து அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்றாங்க. டி ஜெயக்குமார் சொல்ற கருத்து மட்டும் அதிமுகவுடைய கருத்தா இருந்ததுன்னா தலைமை கழக செயலாளர் இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணியுடைய கருத்து மட்டும் எப்படி தனிப்பட்ட கருத்தா போகும்? இதுல இருந்துதான் ஒரு பிரச்சனையும் வந்து உருவாகுது. இதுலயும் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறாரு அப்படின்னா, பிஜேபியோட இன்னைக்கு வந்து அதிமுக கூட்டணியில இருந்தது அப்படின்னா இவர் cv shanmugam இன்னைக்கு மத்திய அமைச்சர், அதை யாரும் மறுக்கவே முடியாது. நம்ம வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சோம்னா cv shanmugam வந்து மத்திய அமைச்சர் ஆயிடுவாரு, அதுக்கப்புறம் அதிமுகவில் அவருடைய பலம் அதிகமாயிருன்னு சொல்லி நினைக்கிறாரு. அதான் 6 முன்னாள் அமைச்சர்களுடைய அந்த பேச்சை வந்து நிராகரிச்சது. இப்ப இன்னைக்கு இந்த சூழ்நிலை என்ன நடக்க போகுது அப்படின்னா, SP Velumani, Thangamani, CV Shanmugam இந்த 3 பேருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-35 பேர் வந்து இருக்கிறாங்க. இந்த 35 பேரையும் தனியா வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் பதவியிலிருந்து தானா இறங்கிடணும்.
இப்போ எதிர்கட்சி தலைவராக cv shanmugam வந்துட்டார் அப்படின்னா கட்சியில வந்து ஆல்ரெடி வந்து எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து தலைமை கழக செயலாளராக இருக்கிறாங்க. கட்சிக்கு பொருளாளராக தங்கமணி வந்துடலாம். ஆனா இவங்க எல்லாரும் இப்படி கூடி வரும்போது என்ன ஆகும்னா அதிமுகவுக்கு ஒற்றை தலைமையா இருக்கும். அதுவும் ஒரே ஒரு ஒருங்கிணைப்பாளராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அங்க தலைமை பொறுப்புக்கு வந்துருவாங்க. அப்ப அதிமுகவுடைய தலைமை பொறுப்புக்கு ஐயா வந்துட்டா என்ன ஆகும் அப்படின்னா இரட்டை இலை சின்னம் பிளஸ் ஓபிஎஸ், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, இதை புரட்சி காவலர் ஐயா ஓபிஎஸ், இந்த முகங்களோடு இரட்டை இலை சின்னத்தை கொண்டு போய் 2026 நம்ம வாக்குகளை கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பா ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு கருத்தா நிலவுது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுவதற்குமான வாய்ப்புகள் இருக்கு. கடைசியா சொல்றது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தான் ஜெயிக்கிறதுக்காக 10.5% இடஒதுக்கீடை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாங்கிறதுக்காக கொடுத்தாங்க இல்லையா? ஆனா அதே வன்னியர் சமூகத்திலிருந்து ஒரு ஆள் பெரிய ஆளா வர்றது எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கல. நன்றி, வணக்கம்.